தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இன்று செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் B L A one, B L A two மற்றும் பூத் கமிட்டியின் சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், வருகிற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர இருக்கிறது. ஒரு தேர்தல் கட்சிக்கு எது முக்கியம் என்றால், நிச்சயமாக அமைப்பு ரீதியாக அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும். அப்படி அமைப்பு ரீதியாக அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் உறுப்பினர்களை சேர்ப்பது மற்றும் நம் கிராம கமிட்டியெல்லாம் போட்டுட்டோம். அதே போல் கிராம கமிட்டியெல்லாம் எப்படி நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்களோ அதே போல் இந்த பூத் கமிட்டியையும் நம்ம ஒருங்கிணைச்சு பண்ணணும். இந்த பூத் கமிட்டியில் மெயின் என்னென்னா பிஎல்ஏ டூ தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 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 பூத்துக்கும் ஒரு ஆளை ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த பிஎல்ஏ டூ ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பேரை பரிந்துரை பண்ணி போட்டுக்கலாம். பட் முதல்ல இம்பார்ட்டண்ட் வந்து எல்லா பூத்துக்கும் நமக்கு இருக்கிற கிட்டத்தட்ட இப்போ தாம்பரத்தில் ஒரு நானூற்றி சில்லற பூத் இருக்குது, பல்லாவரத்தில் நானூற்றி சில்லற பூத் இருக்குது, திருப்போரூரில் முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி ஐம்பது பூத் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு பூத்துக்கும் ஒருத்தரை கண்டிப்பாக போட்டு அதெல்லாம் இப்போ வந்து ஆன்லைனில் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஓப்பன் டொமைனாக இருக்கனால நம்ம இம்மிடியேட்டாக அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும். தேர்தலில் வந்து நம்ம வந்து சீட்டு கேட்குறோம், சீட்டு கிடைக்குது கிடைக்கல. இப்போ நம்ம கூட்டணி கட்சியெல்லாம் நம்மளை மதிக்கணும்னாலே நம்ம வந்து இந்த மாதிரி இந்த வேலைகளெல்லாம் நம்ம சிறப்பாக செய்யணும். ஒரு அரசியல் கட்சி, நம்ம பாரம்பரியமிக்க ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு பூத் கமிட்டியில் எல்லா பூத்துலேயும் நமக்கு ஆள் இருக்கிறது தான் ஒரு கட்சிக்கு பலம். அரசியலிலே இது ஒரு முக்கியமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் வந்து மிக்க மிக தெளிவாக இந்த பூத் கமிட்டிகளை வந்து நீங்கள் அமைச்சு அதை ஒரு சாதனையாக பண்ணினாதான் நம்ம வந்து நாளைக்கு தேர்தல் களத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்ம நிற்க முடியும். நிச்சயமாக இதை நீங்கள் காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாம் கவனம் கொண்டு இதை க மனதில் ஏற்றுக்கொண்டு அதை சிறப்பாக அந்த பூத் கமிட்டியை அமைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.